மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவர்களாலும் ஒவ்வொரு தமிழ் மாத பலனை சோழி பிரசன்னத்தின் மூலமாக சொல்லி வருகிறேன். அந்த வகையில் என் தாய் பிரத்யேகரா விஷ்ணு மாயனுடைய பரிபூரணமான ஆசி இந்த சோழி பிரசன்ன பார்க்கின்ற கேட்கின்ற மீனராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நாலாம் பாதம் உத்திரட்டாதி ரேவதி அனைவருக்கும் கிடைக்கணும்னு நான் இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது Maayan Mayam இதை நீங்கள் தொடர்ந்து மீனராசிக்காரர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் பார்க்கும்பொழுது இந்த மாதம் இந்த மாதம் ஆனி மாதம் எவ்வாறு இருக்கும் மீனராசிக்கு என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம். மீனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு கிரகத்தினுடைய இருப்புமே அந்த மாதத்துல நம்ம கிரகங்கள் முழு பலனை தரும். ஒரு தனிப்பட்ட கிரகத்தினுடைய பலன் முழுமையான பலனோ நற்பலனையோ கெடுபலனையோ தந்தாலும் கூட ஒரு நாழிகையாகட்டும், ஏன் ஒரு வாரமாகட்டும், மாதமாகட்டும், அந்த கிரகங்களுடைய நிகழ்வு கூட நம்மை பாதிக்கும் இல்லையா? அந்த வகையில பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ராசிக்கு பார்த்தீங்கன்னா நாலுல குரு பகவான் இருக்கின்றார், ஏழில செவ்வாய் இருக்கின்றார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சூரியனை பொறுத்த வரைக்கும் இந்த அருமையான ஒரு சந்தர்ப்பங்கள். மிதுனத்துல சூரியன், காரணம் குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனம் மாறிவிட்டார். அந்த வகையில பார்க்கும்போது சமீபத்தில் நடந்த மூன்று பயிற்சிகளையும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி. சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் மீனராசிக்கு ஏழரை சனியில விரைய சனியாக இருந்து அப்பா எத்தனை வேதனைகள், துன்பங்கள், எத்தனை இழப்புகளை கடந்த காலத்தில் சந்தித்தீர்கள், கடந்த நாட்களில் சந்தித்தீர்கள். இந்த காலத்துல பார்த்தீங்கன்னா ஜென்ம சனியாக இருக்கு வந்து பலன் தந்து கொண்டிருக்கிறார். கவலையே படாதீங்க. ஜென்ம சனி காலத்தினால வெற்றியை குவித்தவர்களும் உயர்ந்த உன்னதமான இடத்தை நோக்கி நகர்ந்தவர்களையும் நல்ல யோக பலனை பெற்றவர்களையும் என் வாழ்வில் நான் சந்தித்திருக்கின்றேன். அந்த வகையில பார்க்கும்பொழுது நல்ல தசா புக்தி இறையருளும் குருவருளும் அமையுமானால் ஒரு நல்ல மாற்றம் ஏற்படும். அதே நேரத்தில் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்திலிருந்து மிதுனம் போய்விட்டார். அதே நேரத்தில் சூரிய பகவானும் ரிஷபத்திலிருந்து மிதுனத்தில் இருக்கின்றார்கள். ஒரு அருமையான சந்தர்ப்பம். இந்த ஜென்ம சனியினுடைய பாதிப்பை முழுமையாக நீக்க வேண்டுமானால் நீங்க செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். காரணம் என்னன்னா, சனி பகவானுடைய முழுமையான அருளை பெறுவதோடு பித்ருக்களுடைய ஆசையை மட்டும் பெற்றுவிட்டாலே போதும், நற்பலனை உங்கள் பக்கம் நகர்த்தி விடலாம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா பொருளாதார நிலை மிக சிறப்பாக இருக்கின்ற ஒரு மாதமாக இந்த ஆனி மாதம் அமைகின்றது. குடும்பத்துல மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உண்டாகும். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் படிப்படியாக குறையும். இதெல்லாம் எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு மாற்றார் இல்லையா? இந்த செவ்வாய் ஒருவரே இந்த மாதம் முழுவதும் மீனராசிக்கு நற்பலனை அள்ளித்தரப்போகிறார். போதுங்க, மற்ற கிரகங்கள் தரக்கூடிய கெடுபலன்களிலிருந்து காக்கின்ற ஒரு கவசம் செவ்வாய். அந்த செவ்வாயுடைய முழுமையான அருளை பெற்று விட்டீர்கள். அருமையான ஒரு நல்ல சந்தர்ப்பம். செவ்வாய் வருவாய், செவ்வாய் உங்களுக்கு துணை இருப்பதனால இழந்ததை திரும்ப பெறுவதோடு புதிய மனை வாங்குவதற்கும், வாங்கிய மனையில் இருந்து வந்த பிரச்சனைகள் மாறுவதற்கும், நல்ல திருமண யோகம் பெறுவதற்கும், அரசு துறையில் நல்ல ஆதாயம் பெறுவதற்கும் இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை உங்களுக்கு அமைத்து தரும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கவலைப்படாதீங்க. ஜென்ம சனியாக இருந்தாலும் ரெண்டு விஷயத்துல கவனமா இருக்கு. இந்த காலகட்டத்தில் உடல்நிலையில கவனமா இருங்க. தவறான பழக்க வழக்கங்கள் இருந்தால் அது கண்டிப்பா அது வேண்டாம், விட்டு விடுங்கள். தவறான மனிதர்களோட தொடர்பு இருந்தால் அது வேண்டாமே. அந்த இரண்டையும் தவிர்த்து விட்டாலே போதும், ஜென்ம சனியினுடைய எந்த பாதிப்பும் இருக்காது. நீண்ட தூர பயணங்கள் செய்யும் போது கவனமா இருங்க. அறிமுகம் இல்லாத மனிதர்களோடு அந்யூன்யம் பாராட்டுவதும் அந்தரங்க விஷயங்களை அவர்களோடு கலந்து ஆலோசிப்பதும் இந்த காலகட்டத்தில் வேண்டாம். தொழில் வியாபாரத்துல நல்ல லாபம் கிடைக்கும். அதை களத்திரகாரகன் சுக்கிரன் செய்து விடுவார். அதே நேரத்தில் மீனத்தை பொறுத்த வரைக்கும் நடந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் மாத்ரு வித்யா குருவாக இருப்பதனால கவலையே பட வேண்டாம். கற்ற கல்விக்கேற்ற முழுமையான நற்பலனை பெறுவீர்கள். மதில் மேல் பூனையாக இருந்த வாழ்வு ஒரு தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை இரண்டு குருமார்கள் தரப்போகின்றார்கள். தேவகுரு பிரகஸ்பதியும் அசுரகுரு சுக்கராச்சாரியரும் துணை இருப்பதனால களத்திரகாரகன் என்பவன் சுக்கிரன். அவன் குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பமான சூழ்நிலையிலிருந்து மாற்றி குடும்பத்தில் ஒரு நல்ல ஒரு அந்யோன்யத்தையும் அன்பையும் வெளிப்படுத்திக் கொள்வார். புரிந்து கொள்ளாதவர்களும் புரிந்து கொள்கின்ற ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பம். ஒரு தொழில் செய்து கொண்டிருக்கிறது, அந்த தொழிலை தொடர்ந்து செய்வதா, இல்லை இந்த தொழிலை விட்டு வேறு எங்காவது வேலைக்கு சென்று விடலாமா என்றெல்லாம் ஒரு குழப்பமான சூழ்நிலை. கவலையே பட வேண்டாம். பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்பதை போல கவனமாக இருந்து விட்டாலே போதும். இந்த ஆனி மாதம் ஒரு நல்ல திருப்பத்தை தரக்கூடிய மாதமாக அமையும். அதே நேரத்தில் இன்று உங்களுடைய நேர்மையும் வெளிப்படையான தன்மையும் உங்களுக்கு ஒரு நல்ல மதிப்பு பெற்று தரும். அதே நேரம் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சற்று முன்னெச்சரிக்கை தேவை. அதுதான் இந்த ஜென்ம சனியில. அதைத்தான் நான் சொன்னேன். வாங்கிய கடனை அடைப்பதற்கு ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய மாதம் இந்த ஆனி மாதம். குறிப்பா சொல்லப்போனால் தொட்டது துலங்கும்.
இந்த ஜென்ம சனி காலத்துல கூட தொட்டது துலங்கும் என்று சொல்லுகின்றாரே என்றால் அதுக்கு காரணம் நான் சொன்னேன் அல்லவா, இந்த மாதம் முழுவதுமே செவ்வாய் சிறப்பாக இருக்கின்ற ஒரே ஒரு காரணம் தான். அதே நேரத்துல குரு பகவானுடைய அருளும் இருப்பதனால, ஒன்றுக்கு இரண்டு குரு துணை இருப்பதனால எடுத்த காரியங்களில் வெற்றியும் நல்ல திருமண யோகமும், தடைப்பட்ட திருமணம் தடை நீங்கி நிம்மதி பெறுவதற்கும், குடும்பத்தில் ஒரு மழலை செல்வம் நினைப்பதற்கும், தடைப்பட்டு போன சுபகாரியங்கள் தடை நீங்கி நிம்மதி பெறுவதற்கும் ஒரு அருமையான சந்தர்ப்பம். ஒரே வரியில் சொல்லணும்னா இந்த ஜென்ம சனி காலத்துல கடுமையான போராட்டங்களை சந்தித்து வந்த ஒரு நேரத்துல நல்ல மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம், ஒரு நல்ல வாய்ப்பை செவ்வாய் அமைத்து தருகின்றார். அரசு துறையில இதுவரைக்கும் எந்த விதமான முயற்சியும் செய்யலனா அதற்கான வேலையாக இருக்கட்டும், அதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை அமைத்து தருவார். சகோதர சகோதரி மத்தியில் சின்ன கருத்து வேறுபாடுகள், வம்பு வழக்குகள் வந்து போகும். அதே நேரத்தில் நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாகத்தான் இந்த மாதம் அமைகிறது, ஆடி மாதம். என்னை பொறுத்த வரைக்கும் மீனராசிக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம். ஏன் சொல்றேன்னா, மீனத்தில் இருந்து ராகு பகவான் கும்பத்தை நோக்கி நகர்கின்றார். கும்பத்தில் இருந்த சனி பகவான் மீனத்துக்கு வருகின்றார். மீனம் யாருடைய வீடு? குருவினுடைய வீடு. அதாவது மேஷத்தை தலையாக கொண்டால் மீனத்தை வந்து பாதமாக கொள்வோம். பாதம் குருவின் பாதம் நோக்கி வருகின்ற சனியினால பாதகம் இல்லை. என்னை பொறுத்தவரைக்கும் ஜென்ம சனி பாதிப்பை தரும், நிம்மதியை குலைக்கும், கடுமையான நோய்க்கு ஆட்படுத்தும், கடன் கட்ட முடியாமல் தலைமறைவு வாழ்க்கை வாழ்கிற சூழ்நிலையை தந்தாலும் கூட அத்தனையும் இல்லாமல் செய்துவிடும். காரணம், குரு சென்று நிற்கின்ற, அதாவது குருவினுடைய பாதம் நோக்கி தானே சனி போறாரு. அதனால எந்த பாதிப்பும் இல்லை. அனுபவத்தில் சொல்கின்றேன், கவலையே பட வேண்டாம். தன்னம்பிக்கையோடு தைரியத்தோடு நீங்கள் எடுத்து வைக்கின்ற அடி. ஒரே ஒரு விஷயத்துல கவனமா இருங்க, உடல்நிலையில கவனமா இருங்க, வண்டி வாகனம் செல்லும் போது கவனமா இருங்க. அறிமுகம் இல்லாத மனிதர்களுக்கு நீங்கள் ஜாமீன் போடுவதோ அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்கின்றேன் என்று வம்பு வழக்கில் மாட்டிக்கொள்வதோ வேண்டாமே. முடிந்தவரை தவிர்த்து பாருங்கள். வெளிநாடு செல்வதற்கான முயற்சியோ திருமண முயற்சியோ எதுவாக இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்யுங்கள். அதே நேரத்தில் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் கூட களத்திரகாரகன் சுக்கிரன் துணை இருப்பதனால் அது மறைந்துவிடும். சின்ன சின்ன எரிச்சல்களும் கோபங்களும் வரத்தான் செய்யும். அதை செவ்வாய் பார்த்து கொள்வார். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் மீனராசிக்கு. ஒரே ஒரு விஷயம் நான் சொல்லி ஆகணும். ஒரு மனிதன் வாழ்க்கையில கடுமையாக பாதிக்கப்படும் பொழுது, உடல் ரீதியா மன ரீதியா பாதிக்கப்படும் போது, இந்த பலத்தை அவன் இழக்கும் போது, தேக பலம், தெய்வ பலம், மனோபலம், இந்த மூன்று பலத்தையும் அவன் இழக்கும் பொழுது ரெண்டு விஷயத்துல அவன் கையாளுங்க. என்னை என்னுடைய அனுபவம், ஒரு மனிதன் எல்லாமே இழந்துறான். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பலம் வாய்ந்த கிரகம்தான். ராவணனால் சிறை வைக்கப்படுகின்றார். ராவணனால் சிறை வைக்கப்படும் போது கதறுகின்றார். பலம் வாய்ந்த கிரகமாக இருந்தும் கூட ஒரு காலத்தின் கட்டாயம். அதை பார்த்தீங்கன்னா ஜென்ம சனி அவருக்கு வரும்பொழுது ராவணனால் சிறை வைக்கப்படுகின்றார், கலங்கி போகின்றார், கதறி விடுகின்றார். அனுமன் என்ற ஒரு தெய்வ சக்தி அந்த கதறலை கேட்டு அவரை காப்பாற்றார். அந்த வகையில பார்க்கும்போது தெய்வ பலம், தயவு செய்து சொல்றேங்க, ஜோதிடம் சொல்லிக்கொண்டே போகலாம், அப்படி இப்படி என்றெல்லாம் கதை அளந்து கொண்டே இருந்தாலும் கூட என்னை பொறுத்த வரைக்கும் மீனராசிக்கு ஜென்ம சனி. இந்த ஜென்ம சனி மாத ஜோதிடமாக இருந்தாலும் வார ஜோதிடமாக இருந்தாலும் இது வந்து நிற்குங்க, பொருள் நிற்குங்க. நல்ல யோக பலனை தரக்கூடிய ராகு அள்ளி கொடுத்தாலும், நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல உடல்நிலையை கொடுத்தாலும் கூட சனி பகவான் ஜென்ம சனியாக இருப்பதனால அது மாதம் என்ன என்ன, வாரமாக இருந்தாலும் என்ன, நாள் என்ன இருந்தாலும் என்ன, நீங்கள் செய்ய வேண்டியது இந்த நிலையை நீங்கள் அடைந்து விடுங்க. ரெண்டே இது தாங்க. என்னுடைய அனுபவத்தில் பார்த்த வரைக்கும் இறைவன், அது யாரா வேணாலும் கிடையாது, எந்த கடவுளினுடைய நாமமாக இருந்தாலும் சரி, இறைவன் பாதத்தை சிக்கென்று பிடித்து விடுங்கள். அந்த வகையில பார்க்கும் பொழுது என்னுடைய அனுபவத்துல ரெண்டு பேருங்க. ஒண்ணு ஹனுமன், ஹனுமனுடைய சாலிசான்னு சொல்லுவாங்க, அதை படியுங்கள். அதை படிக்க முடியலன்னா ஹனுமனுடைய ஆலயம், எங்கெல்லாம் ஹனுமனுடைய ஆலயம் இருக்கின்றதோ அங்கு சென்று வழிபாடு செய்யுங்கள். அதுவும் முடியலன்னா ராமா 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 என்று சொன்னாலே போதும். ஒரு அருமையான ஒரு வார்த்தை உண்டு. ராமனை விட ராம நாமத்திற்கு பலம் ஜாஸ்தி. ராமன் கலங்குகின்ற பொழுது அவன் நாமம் எந்த விதத்திலுமே கலங்கி போனதில்லை, காப்பாற்றி நின்றது. ராம ராம ராமே தீரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானே. இதை எப்படியாவது நீங்க மனப்பாடம் செய்து விடுங்கள். இதை இந்த கால இந்த மாதம் ஆனி மாதம் முழுவதும் சொந்து விட்டால் சொல்லி பாருங்கள். எத்தனை ஆலயங்கள், எத்தனை நதிகள், எத்தனை பரிகாரங்கள், அத்தனையும் தரக்கூடியது இந்த மந்திரம். ராம ராம ராமே தீரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானே. இதை ஒரு முறைக்கு இரு முறைக்கு ஒரு தினமும் ஒரு பதினோரு முறை சொல்லி வருவீர்களானால் ஜென்ம சனியின் பாதிப்பில் இருந்து விடுபடுவதோடு ராகு தரக்கூடிய அதீதமான பலனை பெறுவதற்கான ஒரு அற்புதமான சந்தர்ப்பம். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கூட வெற்றி, தொழிலில் வாழ்க்கையில வெற்றி பெற்றவர்களை நான் சந்தித்திருக்கிறேன். அவர்களை காத்து நிற்தது என்ன தெரியுங்களா? தெய்வ பலம். தெய்வ பலம் குறைந்தாலோ மனபலம் குறைகிற சூழ்நிலை ஜென்மசனி காலகட்டத்தில் ஏற்படும். குறிப்பாக அந்த ஆனி மாதத்துல ஒரு அருமையான சந்தர்ப்பம், ஒரு நல்ல வாய்ப்பு. நீங்க செய்ய வேண்டியது பித்ருக்களுடைய ஆசையை பெற்றாலே போதும். காரணம், ஒரு உங்க வாழ்க்கையில எல்லாத்தையும் இழந்ததை திரும்ப பெற வேண்டுமா? இழந்தது மண்ணாயினும் பெண்ணாயினும் பொன்னாயினும் அருமையான சந்தர்ப்பம் பித்ருக்களுடைய ஆசையை பெற்று விட்டாலே போதும். நம்மோடு வாழ்ந்து மறைந்த நம்முடைய தாய் தந்தையராக இருக்கலாம், உறவா இருக்கலாம், யாரா இருக்கலாம், ஏன் குருவாக கூட இருக்கலாம். அவர்களுக்கு பித்ருக்கு என்ன செய்யணும்? இல்லை சாமி, நான் ஆடி மாசம் செஞ்சேன், அப்புறம் மகாலய அமாவாசையில செஞ்சேன், தை அமாவா, அதெல்லாம் இருந்துட்டு போகுதுங்க. இந்த ஆனி மாசத்துக்கே ஒரு சிறப்பு. என்னுடைய அனுபவத்துல ஜென்ம சனியினால் அதை எல்லாத்தையும் இழந்து கலங்கி நின்ற ஒருவருக்கு இதை சொன்னேன். இந்த ஆனி மாதம் சரியான நேரம். இதை கேட்கின்ற பார்க்கின்ற மீனராசி இருக்கின்ற அனைவருமே கொடுத்து வைத்தவர்கள். அந்த வகையில பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா தில தர்மபுரின்னு ஒரு இடம் இருக்கு. இல்லை ராமேஸ்வரத்துல பண்ணலாம், திருவள்ளூர்ல பண்ணலாம். இப்படி ஆலயத்திலே தான் நீங்க செய்யணும். வீட்டில் செய்வதை விட ஆலயங்கள்ல, நதியோரங்கள்ல நீங்க இந்த பித்ருக்களுக்கு செய்யக்கூடியதை செய்து வாருங்கள். அவ்வாறு செய்வீர்களானால் ஜென்ம சனியுடைய முழுமையான பாதிப்பை விடுவதோடு ராகு பகவான் தரக்கூடிய அந்த யோக பலன்களை முழுமையான பெறுகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த ஆனி மாதம் மீனராசிக்கு அமைகின்றது.